டே திருமுருகா, வேல்முருகா, piyush udayakumar, கோவன், சுந்தரராஜன் எல்லாரும் வாங்கடா, சாரம் கட்டுற வேலை இருக்கு, சீக்கிரமா வண்டியில ஏறுங்க. மச மச நின்னுக்கிறீங்க, போடா. வாயா புது போராளி, வரியா, சாரம் கட்டுற வேலை இருக்கு.
எவ்வளோ தருவ?
என்னடா புதுசாக கேட்குற? 800 ரூபா தான், வழக்கமாக தர்றது தான்.
அப்பு என்னது 800? ஆளுக்கு ஒரு கேஸ் குவாட்டரும் 10,000 ரூபா பணமும் வருது. என்னை போய் வேலையை கூப்பிடுற? உங்கள்கிட்ட வேலை பார்த்த காலமெல்லாம் போச்சு.
அடப்பாய், ஆட்சி மாறி 3 வருஷம் ஆச்சு. இப்போ என்னத்தெல்லாம் சொல்லி போராடுவீங்க முட்டா பயலுங்களா?
இதை பாருடா, இப்போ போய் போராட்டம் பண்ணுவோமா? அப்போது போராட்டம் பண்ணுறதுக்கு பணம் கொடுத்தாங்க. இப்போ எதுவுமே போராட்டம் பண்ணக்கூடாதுன்னு பணம் கொடுக்குறாங்க. போவியா?
அடப்பாவீங்களா, ஐயோ.
ஊழலை ஒழித்து உழைப்பவர் உயர்வு பெற பாஜக கூட்டணிக்கு வாக்களிப்போம்.